அனைவருக்கும் வணக்கம். என்ன குழந்தைகளே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா தேனி கதையை தான் பார்க்க போகிறோம். தேனி தன்னுடைய துணிச்சலான செயலால் எப்படி தேன் கூட்டையும் அதில் இருக்க தேனுங்களையும் வண்டுகள்கிட்ட இருந்து காப்பாத்துச்சுன்ற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அழகான காடு, பச்சை பசேல் இன்னும் மரங்கள்லாம் நிறைய இருந்தது. பூக்களும் அழகாக பூத்து கொண்டு இருந்தன. அந்த காட்டில் ஒரு தேன் கூடு இருந்துச்சு. அந்த தேன் கூட்டில் நிறைய தேனீக்கள் இருந்துச்சு. அதில் மினின்ற ஒரு தேனியும் இருந்துச்சு. அந்த மினின்ற தேனி ரொம்ப சின்னது தான். மினியோட வேலை என்னென்னா, ஒவ்வொரு பூவிலிருந்தும் தேனை எடுத்துக்கிட்டு அந்த தேனை எடுத்துகிட்டு போய் தேன் கூட்டில் சேகரிக்கிறது தான் மினியோட வேலை. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அது தன் வேலையை நல்லா செஞ்சிட்டு இருந்தது. தேன் கூட்டில் நிறைய தேனீக்கள் இருந்தன. ஒரு சில தேனீக்களோட வேலை தேனை சேகரிக்கிறது, இன்னும் சில தேனீக்களோட வேலை தேன் கூட்டை சுத்தம் பண்ணுறது. அதே மாதிரி அந்தந்த தேனீக்கள் எல்லாம் அது அது வேலையை ஒழுங்காக செஞ்சிட்டு இருந்தது. அப்போது ஒரு நாள் பெரிய வண்டுகள் அந்த தேனி கூட்டுக்கிட்ட வந்துடுச்சு தேனீக்களை சாப்பிட்றதுக்காக. உசு உசுன்னு பயங்கரமான சத்தம் போட்டுக்கிட்டு அந்த தேன் கூட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தன. இதுக்கு நம்ம மினி கேட்டுருச்சு, என்ன இது பயங்கரமான சத்தம் வந்திருக்குதுன்னு பார்த்தா பெரிய தேனீக்கள் தேன் கூட்டுக்கிட்ட வந்து நின்றுட்டு அந்த தேனை குடிக்கிறதுக்காகவும் அந்த தேன் கூட்டை சாப்பிட்றதுக்காகவும் அங்கேயே வந்து நின்றுட்டு இருந்தது. பார்த்து இது ரொம்ப பயந்து போயிடுச்சு. ஆனாலும் இது தன்னோட துணிச்சலை கைவிடலை. என்ன பண்ணுறது என்னன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருந்ததுனாலும் அதோட துணிச்சலை அது கைவிடலை. இது எங்கள் தேன் கூடு, இங்கே யாரும் நீங்கள் வரக்கூடாது, நான் தான் இந்த தேன் கூடுக்கு காவலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது தேன் கூட்டுக்கு பக்கத்திலேயே நின்று சத்தம் போட்டுட்டு இருந்தது. இது போட்ட சத்தம் கேட்டு மற்ற தேனீக்களும் அந்த கிட்ட வந்துட்டு அந்த வண்டுகள் கிட்ட இது எங்கள் தேன் கூடுன்னு சொல்லிட்டு வண்டுகளை எதிர்த்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ சத்தத்தையும் பார்த்த அந்த வண்டுகளுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாமல் அப்படியே தலை தெருக்கி ஓட ஆரம்பிச்சிடுச்சு அந்த பெரிய வண்டுகள். எல்லா தேனீக்களும் சூழ்ந்துக்கிட்டு அந்த பெரிய வண்டுகளை துரத்த ஆரம்பிச்சதுல வண்டு பயந்து போய் பறந்து ஓடவே ஆரம்பிச்சிடுச்சு. வண்டு போனதை பார்த்த தேனீக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதையெல்லாம் செஞ்சு கொடுத்தது நம்ம மினி தான் அப்படின்னு சொல்லிட்டு மினியையே சுற்றி சுற்றி வந்து பாராட்டிக்கிட்டு ஒரு பெரிய மாலையை எடுத்து மினிக்கு போட்டு விட்டுட்டு மினியை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மினியையும் ரொம்ப கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டு தூக்கி போட்டு கொஞ்சுறது, முத்தம் கொடுத்து கொஞ்சுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் மற்ற தேனீக்கள் அந்த மினிக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே மினிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் துணிச்சலான தேனி மினி அப்படின்னு சொல்லிட்டு மினிக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மினி தேனி கதையினால் நம்ம என்ன பாடம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உடல் அளவில் சிறியதாக இருந்தாலும் தைரியம் தான் உண்மையான வலிமை. இதுதான் நம்ம இந்த மினிக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டோம். அதனால் நாமும் எல்லா காரியத்தையும் மனதைரியத்தோடு செஞ்சு வெற்றி பெறுவோம். இதுதான் நமக்கு மினி கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டது. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு கதையில் மீண்டும் சந்திப்போம்.